ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருவி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் குரு சுக்கிரன் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு கர்ம வினைக்கும் இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை தாண்டி எப்படி பயணிக்கணும், அதை பார்த்தாவே நம்ம எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டத்துல மீனராசில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரு. இது வந்து லாப சுக்கிரன். யாருமே ஆசை இல்லாத மனிதனே இருக்க முடியாது. மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராச்சும் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பான் பாருங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? திடீர் யோகம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், உல்லாச காரு பங்களா, இதுக்கு எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர், நடிப்புக்கு காரகர், கலைக்கு காரகர், இசைக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கரெக்டா ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மெயினா மீன ராசியில உச்சமாகி சஞ்சாரம் செய்யறார். அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. இதுலயுமே பாருங்க, இந்த மீன ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு புத்திசாலியான குணம் யாருக்கு இருக்குன்னா மீனராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்குங்க. நல்ல அறிவாளி, அறிவு சிந்தனை பயங்கரமா சிந்திப்பாங்க மீனத்துல பிறந்துட்டாவே. சிந்தனை ஆற்றல் பயங்கரமா இருக்கும் மீனத்துல பிறந்துட்டா. அந்த குணம் அப்படியே இருக்கும். எது வந்தாலும் சரி ஒரு தைரியமா நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மீனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மீன ராசிக்காரங்க. ஆனா இரட்டை குணங்கள் இருக்கு மீனத்துல இருக்கும். ஆனா அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா சிந்திப்பாங்க. இது வந்து மோட்ச ராசி. பயங்கரமா சயின்டிஸ்டா இருக்கட்டும், மருத்துவரா இருக்கட்டும், வெளிநாட்டுல இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், ஊரு விட்டு ஊர் போகக்கூடிய நபரா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க மீன ராசியில இருப்பாங்க பாருங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த மீனராசி என்பர்கள். ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, கமிஷன் வேலை பார்க்கறது எல்லாமே இந்த மீனத்துக்குள்ள கண்டிப்பாக வரும். என்ன கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் மீனராசி என்பது அதிகமா இருக்கும். இதுல போனா அது வந்துருமா, அதுல போனா சிறப்பா இருக்குமா, இதுல போனா சிறப்பா சொல்லி நல்லா சிந்திக்க குணம் இந்த மீனராசி என்பது இருக்கும். அப்படி ஒரு மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவானை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா துல்லியமா வரும். ஏன்னா இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, உங்க சுக்கிரன் நீங்க பிறக்கும் போது என்ன அமைப்புல இருக்காருன்னு பாக்கணும். நம்முடைய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அது எத்தனாம் பாவத்துல இருக்காரு சுக்கிர பகவான், நல்லவரா கெட்டவரா ஜாதக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். ஒரு சில பேர் சுக்கிரன் யோகத்திலையும் இருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்திலையும் இருப்பாரு. அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் சுக்கிர பகவான் பலனை கொடுப்பார். அவர் நல்லவரா கெட்டவர்னா அவங்க விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். ஒவ்வொரு லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து யோகமா வருவார், ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனம் வருவார். இப்ப மீனராசி எடுத்துட்டா சுக்கிரன் வந்து பகை கிரகங்கிறாங்க. அது லக்னத்துல மாறி போயிருச்சுன்னா விதி ஜாதகத்துல நல்லா பலனை கொடுத்துட்டு போயிருவார். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இப்ப உங்க ராசியில வந்து சுக்கிரன் உச்சமாகறாருங்க, உங்க ராசியில சுக்கிரன் உச்சம். இப்ப எது மாதிரி பலனை கொடுக்கணும் பாத்துக்கோங்க. நீங்க எல்லாமே பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு இந்த ஏழரை சனி பாதிப்பு குறையணும். பெருசா தாக்கங்கள் என்னை பத்தி இருக்காது, பெருசா தாக்கத்தை கண்டிப்பா குறைச்சிருவாரு.
ஒரு பலவீனம் கண்டிப்பா யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. கலியுகத்துல பிறந்துட்டாவே பாருங்க, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாருங்க. கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? அந்த திசை புத்தி வருது பாத்தீங்களா, அப்பதான் ஒரு மனிதனுக்கு அந்த கர்ம வினை வேலை செய்யும். எல்லா டைமும் வேலை செய்யாது. நீங்க ஜாதகம் போகும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் கவனமாக இருக்கணும், இவர் இதுல பயணிக்கணும், இந்த திசை சரியா இல்லை, இந்த கிரகம் இந்த தன்மையை உண்டு பண்ணும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதகத்தை தசாபுத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோல நான் என்ன சொல்லுவேன், பொது பலன் பொது பலன் ஏன் சொல்லிட்டே இருக்கேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்க, இந்த வாழ் பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதக தசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீனராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இந்த சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் உங்களுக்கு என்ன வேலையை பண்ண போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி விட்டு கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேச ராசியில. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ரெண்டு கிரகங்கள் மாறுவாங்க. சூரிய பகவான் கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். நல்லா பாருங்க, சூரிய பகவான் ஏப்ரல் மாசம் பதி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதே மாதிரி பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கே வந்துருவார் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணு. மற்ற கிரகம் எல்லா அமைப்பும் அதுல இதே இருக்கும். அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு பாருங்க. என்னை பொறுத்த சுக்கிர வந்து உச்சம் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு யோகம் வருதுன்னு காட்டுறாரு. பயங்கரமான ஒரு விபரீத ராஜயோகம் வருதுன்னு காட்டுறாரு. சுக்கிர பகவான் நல்லா ஜாதகத்துல இருந்து இப்ப அடிச்சாங்கன்னா செம்ம ஒரு தரமான ஒரு ச ஒரு பலனை பார்ப்பாங்க. ஆனா ஏழரை சனி தான் நடக்குது. ஏழரை சனி நடந்தாலும் இந்த சுக்கிரன் நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஏழரை சனி இந்த டைம் பாதிக்காது. இதுல என்ன ஒரு ஒரு நல்ல அனுகூலம்னா, சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னா, ஏன் நான் பாதிக்காததுன்னு நான் சொல்றேன்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அதாவது புரட்டாதி குருவுடைய சாரத்துலதான் சனி பகவான் போறார். உங்களுக்கு விரைய சனி நடக்குது, குருவுடைய கால்கள் அந்த சனி பகவான் போறார். அந்த குரு பாருங்க ரெண்டாம் பாவத்துல போய் உட்கார்ந்துகிட்டாரு. அப்ப நல்ல ஒரு பலனை கொடுக்குறாரு. அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். நல்லா பாக்கணும், குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவான் நட்சத்திரம். அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? உங்க ராசியில உச்சமாக இருக்காரு. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருங்க அந்த மீன ராசிக்கு. நீங்க எதுலையுமே தைரியமா இருங்க. எதுலையுமே யாருமே கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாது. நீங்க தைரியமா நின்றீங்கன்னா எல்லாமே ஜெயிச்சலாம். ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்து போய் ஒதுங்க கூடாது. எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணும். நம்ம எதுக்காண்டி வந்திருக்கோம், அந்த வாழ்க்கையை நம்ம பின்னோக்கி போகாம நம்ம முன்னோக்கி போகணுங்கிற எண்ணங்கள் மனசுல வந்துட்டாவே வெற்றி தாங்க.
அப்ப நான் இங்க நிறைய கெட்ட பலன் சொல்ற மைண்ட் செட்ல நான் இல்லை. அதாவது மீனராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல பலனை மட்டும்தான் கொடுக்குது. ஒரு சில பேருக்கு மட்டும் ஜாதகத்துல தசாபுத்தி சரி இல்லைன்னா இங்க பாதிப்பை கொண்டாந்து வைக்கும். தசாபுத்தி நல்லா சரி இல்லா விட்டால். மற்றபடி பார்த்தா எல்லாமே இந்த டைம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை முதல் பலன் சுக்கிரன் வந்து உச்சமாகறாரா, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போகணும்னா வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க. மீனராசிக்கு ஏதாச்சும் இடத்த சேஞ்ச் பண்ணணும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, அதுவும் நல்லா இருக்கும். என்ன ஏழரை சனி ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்கோம், கணவன் மனைவி கிட்ட பிரிச்சிருக்கும். சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா இதான் செய்வார். உத்தியோகத்துல ஒரு தடையில கொடுத்திருப்பார், இடத்த மாத்திருப்பார், வேலையை பறி போயிருக்கும், காலில் அடிபட்டிருக்கும், காலில் கொப்பளம் இருக்கும், தலையில கொப்பளம், ஏதாச்சும் ஒரு கொப்பளம் மாதிரி உடம்புல வந்திருக்கும். இந்த ராகு வந்ததுனால மர்ம உறுப்புல பாத்துக்கணும், கால் கையில கொப்பளம், கட்டி கொப்பளம், இது மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு எல்லாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம். மீனராசி எடுத்துக்கணும். அங்கே புதன் நீசம் இருந்ததுனால இங்க இது மாதிரி ஒரு தொந்தரவுனா உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை கொடுத்துருப்பாரு. இனிமே கொடுக்க மாட்டார். நீச பங்கர் ராஜயோகமா சுக்கிரன் வந்து பயங்கர யோகத்தை கொடுத்துட்டு போறாரு. அப்ப இங்க நிறைய கெட்ட பலன் இல்லை, நிறைய நல்ல பலனை மீனராசி அள்ளி கொடுக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் எப்படி இருக்கு? நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், நல்லா சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். கல்வியில என்ன நினைச்சு படிச்சாலும் சரி மீனராசிக்கு நிறைய பேர் பாருங்க படிப்பு கல்வி நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிர பகவானும் எல்லாமே யோகமா உட்காந்துருக்காரு பாருங்க. அது இல்லாம உங்களுக்கு சூரியனும் ரெண்டாம் பாதத்துல பலமா இருக்காரு பாருங்க. அப்ப படிப்பு கல்வியில எல்லா விஷயமும் சூரியன் உச்சமாயிட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் பதிமூணு அப்புறம் படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க தொடர்பு வரப்போகுது, இல்ல அரசாங்கம் மூலமா உதவிகள் கிடைக்க போகுது. மீனராசிக்கு பாத்துக்கணும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக கொண்டு போறார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வரும். இந்த பிளான் மைண்டுக்குள்ள ஓடும் பாத்துக்குங்க. நான் இடத்த மாத்துறேன், வீடை கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன், இந்த மைண்ட் செட்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், கண்டிப்பா டைமிங் சூப்பரா இருக்கு, இதை பயன்படுத்திங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு வாங்குற யோகம் வந்துரும். இல்லை நான் மாத்தணும் இல்லை வாங்கணும் அந்த பிளான் உள்ளவங்க தைரியமா பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, நான் பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாமே அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, நல்ல ஒரு முன்னேற்றமே இல்லை, சரியாகுமா சரியா, அதை இப்ப சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதுவும் சிறப்பாக அமைய போகுது. வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நான் வேற கம்பெனிக்கு நான் வேற ஷிஃப்ட் பண்ணணும், ஒரு கம்பெனில வேலை பார்த்துருக்கேன், எந்த ஒரு அனுகூலமும் கிடைக்கல, வேற கம்பெனிக்கு மாறலாமா வேணாமா? கண்டிப்பா மாறுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா மீனராசியில கொடுத்துருவார். வேலை உத்தியோக இடம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் எல்லாமே சரியா இல்லை, இதை எடுத்தாலே ஏழரை சனியில கொஞ்சம் பயந்து போயிருப்பாங்கல்ல. ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு ஜாதக அமைப்புல நிறைய பணத்தை விரயம் பண்ண வச்சு விடுவார். விரைய செலவை கடுமையா கொடுத்துருவார் சனி பகவான் சரியா இல்லைன்னா. அப்ப தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த டைம்ல பார்க்கும்போது சுக்கிரன் அங்கே உச்சமாகும் போது இங்கே தொழில லாபத்தை கொடுத்துருவார். உங்களுக்கு தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா உச்சமான சுக்கிரன் உங்க ராசியில, குரு நிக்க நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்ப இங்க பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனியில ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமேல் எந்த ஒரு விரையும் இந்த சுக்கிர பேச்சுல வராது. நான் சொல்றது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, திருமணத்துல ஒரு கலகம் பிரச்சனை வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, எதுவுமே இருக்காது. திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம ஒரு நிம்மதியான ஒரு சுகபோகமாக கணவன் மனைவி வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்க மாட்டார். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். ஏழு கூடை வரை அங்க ராசியில இருக்காரு. காதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே சக்சஸ் ஆகும். திருமணம் நடக்காதுன்னா இனிமே திருமணம் நடந்துடும். சுக்கிர பேச்சு வந்தனாலதான் உங்களுக்கு சொல்றேன். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். நிம்மதியான குழந்தை குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனிமே உண்டு. இது எல்லாமே சிறப்பாக கொண்டு போறார். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, பூர்வீக சொத்து கலகங்கள் சரியாகும். எங்கே போய் லோன் கடன் கேட்டாலும் இனிமே கடன் கிடைச்சிருக்கும். அரசு மூலம் உதவிகள் நிறைய தான் சொல்லிட்டு அரசு மூலம் கடன் கிடைக்கலாம், உதவிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வரும். மீனராசி அரசியல் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாற்றத்தை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவார். அப்ப எல்லாமே சிறப்பா கொண்டு போறார். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் வரும். பெண்கள் அரசாங்கம் அரசியல் மூலமா நிறைய வருமானங்கள் தீட்டுவாங்க. அரசு மூலம் உதவிகள் கிடைக்கும். அரசாங்க வேலையும் நிறைய கிடைச்சிடும். அதே மாதிரி commission business, real estate business, நகை கடை வச்சு பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப் சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். இனிமே share marketing business, commission business எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து காட்டுது. இப்ப நம்ம நட்சத்திரம் பாருங்க போறோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதில பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க பொறுமையான குணம் இருக்கும். இதுல பிறந்துட்டா நல்ல ஒரு அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள், ஒரு குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருக்கு பார்த்து பார்க்கக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நல்லா அறிவா சிந்திப்பாங்க. எந்த விஷயத்தையும் நல்லா சிந்திப்பாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணா ஜாதகத்தை தசாபதியை பார்த்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல இடம் மாத்த போறேன், ஏதாவது சேஞ்ச் பண்ணலாம் பிளான் இருக்குன்னா கண்டிப்பா மாத்திக்கோங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க, இல்ல வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்களை வெளிநாடுக்கு போகலாம். ஏன்னா சுக்கிரனுடைய குரு நிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் உங்க ராசியில உச்சமா இருக்கார். அப்ப புரட்டாதியத்துல பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா வருது. வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்குற யோகம், இந்த யோகம் எல்லாமே சிறப்பா கொண்டு போறாரு. புரட்டாதியில நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த நேரம் பொன்னான நேரமா சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் எதிர்த்துன்னு ஜெயிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு.
ஏழரை சனி தான், ஆனா பெருசா தாக்கத்தை குறைக்க குறைச்சுடார் புரட்டாதியில பிறந்தவர். அடுத்து உத்திரட்டாதியில பிறந்தவங்க இவங்க தான் ஏழரை சனியில நிறைய பிரச்சனையை பார்த்தவங்க. யாருன்னா இவங்க தான். நிறைய தடைகளை பார்த்தாங்க. விரைய செலவு, பண விரயம், குடும்பத்துல விரயம், ஒரு ஒரு மனக்குழப்பங்கள், நிறைய விஷயத்த சனி பகவான் சரியில்லைன்னா பலவீனத்தை கொடுத்திருப்பார். இனிமே கொடுக்க மாட்டார். சனி நிற்கக்கூடிய சார் குருவுடைய சரத்தை போறதுனால நீங்க படிப்பு, கல்வி இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல சூப்பரா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்குன்னா அதுவும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் போவீங்க. எந்த ஒரு வேலை வந்தாலும் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். இனிமே பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே சூப்பரா அமைச்சிருவார். இடமோ தொழிலோ பண்ணக்கூடிய மைண்ட் செட் வரும். வேலையை மாத்துறது தான் தொழிலை மாத்துறது மைண்ட் செட் இருந்தால் கண்டிப்பா படிக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் சம்மந்தம் படிக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தம் படிக்கக்கூடிய, நெருப்பு சம்மந்தம் படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் இனிமே வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்க போறாரு. அதாவது உத்திரட்டாதி திசை பிறந்தவங்க. அடுத்து ரேவதில பிறந்தவங்க எதுலுமே புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க எதுலையுமே நல்ல அறிவாளி, அறிவு சிந்தனை பயங்கரமா இருக்கும். எல்லாருமே அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் ரேவதில பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, இவங்களுக்கு எல்லாமே நீச பங்க ராஜயோகமா வருது. உங்களுக்கு நிறைய பேருக்கு மருத்துவ செலவு நிறைய பேர் ரேவதில பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. உடல் பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே பாத்தீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து நீசபங்க ராஜயோகமா மாறதுனால இனிமே எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. மருத்துவமனை போகாம இருந்திருக்க மாட்டாங்க ரேவதிக்காரங்க. நிறைய பேருக்கு ஒரு பயங்கரமான விரைய செலவு குடும்பத்தை கொடுத்துருக்கோம். இனிமே கொடுக்க மாட்டார். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா கொடுத்துருவார். Share market business, commission business, teaching line, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா வரும். இனிமே எந்த ஒரு தடையிலுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டார். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம்.